Welcome to my show, AB show. வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா லட்சத்தீவை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த லட்சத்தீவு இப்போ இந்தியர்களுக்கு ஒரு லட்சியத்தீவு. ஏன் இந்த லட்சத்தீவு உலக மக்களிடையே ஒரு மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்தது என்று பார்த்தோம் என்றால், இந்த மாசம் டிசம்பர் 2ஆம் தேதி இந்திய நாட்டின் பிரதமர் Modi அவர்கள் அரசு முறை சுற்றுப்பயணமாக லட்சத்தீவுக்கு சென்றார். இந்த லட்சத்தீவுக்கு சென்ற உடனே அங்க உள்ள புகைப்படமும் அங்க உள்ள வீடியோவும் அவர் எடுத்த இமேஜஸையும் ட்வீட் பண்ணிட்டார். ட்விட்டர், இப்போ அதுக்கு பேர் எக்ஸ். இந்த ட்விட்டர் பண்ணின கொஞ்ச நேரத்திலேயே இந்த லட்சத்தீவுங்கிறது கூகுள்ல முதலிடம், தேடல்ல முதலிடத்தை பெற்றது. அந்த அளவுக்கு இது உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கு கவனத்தை ஈர்த்தது என்று சொல்லலாம். இந்த Modi அவர்கள் ட்வீட் பண்ணின ஒரு சில மணி நேரத்திலே Maldives அமைச்சர்களுக்கு பயங்கர கோபம். ஏன்னா மாலத்தீவுங்கிறது ஒரு உலகத்தின் மிகப்பெரிய சுற்றுலா ஸ்தலம். அதிகமாக இந்தியர்களை நம்பி இருக்கின்ற ஒரு சுற்றுலா ஸ்தலம் தான் மாலத்தீவு. இந்த Maldives அமைச்சர்களுக்கு கோபம் வந்த உடனே இப்ப பொதுவாக மனிதர்கள் கோபத்தை எதில் காட்டுவார்கள் என்றால் சோசியல் மீடியாவில், ஃபேஸ்புக்கில், ட்விட்டர்ல, யூடியூப்ல. இதை இவங்க Maldives அமைச்சர்கள் சோசியல் மீடியாவில் தன்னுடைய கோபத்தை காட்டினாங்க. என்ன கோபத்தோன்னா, Modi அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, லட்சத்தீவு என்பது வெறும் தீவுகளின் கூட்டம் அல்ல, சாகச சுற்றுலா பயணத்தை விரும்புபவர்களுக்கு லட்சத்தீவு என்பது ஒரு மிக சிறந்த சுற்றுலா ஸ்தலங்கிறது ட்வீட்டை போட்டிருந்தார். இந்த ட்விட்டர்ல தான் இந்த Maldives அமைச்சர்களுக்கு படும் கோபம். உடனே மாலத்தீவின் நாட்டின் அமைச்சர், இளைஞர் நலத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்துல்லா, மாலத்தீவுக்கு மாற்றாக இந்தியாவின் லட்சத்தீவு மிகப்பெரிய சுற்றுலா ஸ்தலமாக மாற்ற பிரதமர் நரேந்திர Modi முயற்சி செய்கிறார் என்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சார். என்ன Maldives அமைச்சரே, இது லட்சத்தீவு என்பது இந்திய நாட்டின் ஒரு பகுதி. 8 யூனியன் பிரதேசத்தில் ஒரு பிரதேசம் தான் லட்சத்தீவு. அதை நாங்கள் என்னவெல்லாம் செய்வோம், அதை சுற்றுலா ஸ்தலமாக மாற்றுவோம், அதை ப்ரொமோட் பண்ணுவோம் உலக மக்களுக்கு. அதை கேட்க நீங்கள் யார்?
நீங்கள் வாய் பேசாமல் இருந்திருந்தால் போதும், மாலத்தீவு இவ்வளவு கொடூரமான நிகழ்ச்சியை சந்தித்திருக்காது. லட்சத்தீவு இவ்வளவு உலக மக்களுடைய மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருக்காது. ஆனால் நீங்கள் சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானேன்னு சொல்லுவாங்களே, சும்மா இருந்திருந்தால் போதும். இன்னொரு மாலத்தீவின் இணை அமைச்சர் மரியம் ஷியூனா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் Modi யை இஸ்ரேலின் ஊதுகுழல்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இஸ்ரேலும் இந்தியாவும் மிக நெருங்கிய நண்பர்கள். அவருடைய பிரதமர் பெஞ்சமினும் பிரதமர் நரேந்திர Modi யும் இணைபிரியா நண்பர்கள் என்பதை உலகம் அறியும். ஆக இதெல்லாம் ஒரு நாட்டின் மீது சொல்லுகின்ற அபாண்டமான குற்றச்சாட்டு. ஏனென்றால் மாலத்தீவின் அதிபர் எப்படி இந்த ஜெயிச்சார் என்பது இந்த உலகத்துக்கே தெரியும். அவர் சீன நிலைப்பாட்டை கொண்டவர், சீனாவின் கைப்பாகையாக செயல்படுபவர். ஆனால் இந்தியா அப்படி அல்ல, மாலத்தீவுக்கு எல்லா விதத்திலையும் உதவி செஞ்சுட்டு இருக்கு. இதை கூட மதிக்காத மாலத்தீவின் அதிபர் யாருன்னு கேட்டீங்கன்னா முகமது முய்சு. அவர் அதிபராக போட்டியிடுகிற நேரத்திலே சொல்லியிருக்கார், நான் இந்த போட்டியில் மாலத்தீவின் அதிபர் போட்டியில் வெற்றி பெற்றால் மாலத்தீவில் இருக்கின்ற இந்திய இராணுவத்தை வெளியேற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல நடந்தது. அது மாலத்தீவின் மக்களின் அதிர்ஷ்டம் இல்லாமே நடந்தது. ஏனென்றால் இந்தியா எப்பொழுதும் நெருங்கிய நாடு, அண்டை நாடு, மாலத்தீவுக்கு மிகவும் நட்பு நாடு. ஆக இந்த அமைச்சர்கள் எல்லாம் இந்தியாவை பற்றி அபாண்டமான குற்றங்களை சுமத்தி ட்விட்டர்ல ட்வீட் பண்ணாங்க. இதற்கு உடனே எதிர்ப்பு தெரிவித்தாரு மாலத்தீவின் அதிபர் முகமது முயிசு. இவங்களெல்லாம் டிஸ்மிஸும் பண்ணிட்டாரு அமைச்சரவையிலிருந்து. இருந்தாலும் காலத்தின் கட்டாயம் லட்சத்தீவு மாலத்தீவை விட கூகுள்ல தேடுதல் பொறியில் முதலிடம் வகித்தது. அந்த அளவுக்கு மக்கள் தேடினார்கள், லட்சத்தீவு எங்க இருக்கு, அதன் சிறப்பு அம்சங்கள் என்ன. லட்சத்தீவை பத்தி உங்களுக்கு தெரியும். அரபிக்கடலில் இருக்கின்ற ஒரு குட்டி தீவு தான் லட்சத்தீவு. இந்த லட்சத்தீவு என்பது 1956 நவம்பர் 1ஆம் தேதி இந்தியா மாநிலங்கள் மறுசீரமைக்கப்பட்ட போது லட்சத்தீவு சென்னையிலிருந்து பிரிந்து ஒரு நிர்வாக திறனுக்காக ஒரு தனி யூனியன் பிரதேசமாக மாறியது. இந்த லட்சத்தீவுல 36 தீவுகள் உண்டு. இந்த 36 தீவுல 10 தீவுல தான் மக்கள் வசிக்கிறார்கள். இந்த லட்சத்தீவின் மொத்த மக்கள் தொகை 64,000 மக்கள் தான். இந்த லட்சத்தீவுக்கு அவ்வளவு சுலபமா நம்ம இந்தியர்கள் போக முடியாது, போகலாம்.
இந்த லட்சத்தீவுக்கும் இந்த கேரள மாநிலத்துக்கும் மிக நெருங்கிய தொடர்பு. ஏன்னா கேரளத்துல கொச்சியில இருந்து தான் இந்த லட்சத்தீவுக்கு நம்ம போக முடியும். கொச்சியில இருந்து சிறிய ரக விமானம் போகுது. அதுக்கு பெர்மிட் வாங்கணும். நம்ம கொச்சி துறைமுகத்துல போய் இந்திய அரசாங்கத்திடமிருந்து பெர்மிஷன் கிடைச்ச பிறகுதான் நம்ம லட்சத்தீவுக்கு போகணும். ஆனா இந்திய நாட்டு அரசாங்கம் இப்ப என்ன ஒரு முடிவு எடுக்கணும்னா, இந்த லட்சத்தீவுக்கு போறதுக்கு விசா தேவையில்லை. ஏன்னா இந்தியாவின் ஒரு பகுதி, எதுக்கு பெர்மிஷன் வேணும்? கேரளத்திலிருந்து டெல்லிக்கு போனா பெர்மிஷன் வேணுமா? வேண்டாம். கேரளத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரணும்னா பெர்மிஷன் வேணுமா? வேண்டாம். தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திரா போனா பெர்மிஷன் வேணுமா? வேண்டாம். அப்புறம் எதுக்கு லட்சத்தீவுக்கு மட்டும் பெர்மிஷன் வைக்கிறீங்க? இது ஒரு முட்டாள்தனமான முடிவு. உடனே உடனே மாற்றுங்கள் இந்திய அரசாங்கம். அப்போ லட்சத்தீவுக்கு இந்த பெர்மிஷன் ஒன்றும் ப்ரொசீஜர் இல்லைன்னா ஒரு உலகின் மிக சிறந்த ஒரு சுற்றுலா ஸ்தலமாக மாறும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்த கொச்சியில இருந்து தான் நமக்கு எங்க போக முடியும்? லட்சத்தீவுக்கு போக முடியும். இந்த லட்சத்தீவு போகணும்னா பெர்மிஷன் வாங்கணும், அதுக்கு பெர்மிஷன் வாங்கணும், அதுக்குள்ள எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நம்ம சப்மிட் பண்ண பிறகுதான் இந்தியன் கவர்மெண்ட் நமக்கு பெர்மிஷன் தந்தால் மட்டும்தான் அந்த சிறிய ரக விமானத்துல நம்ம லட்சத்தீவுக்கே போக முடியும். ஆகவே இன்னும் நமக்கு நிறைய ப்ரொமோட் பண்ணணும், நிறைய முன்னேற வேண்டியிருக்கு லட்சத்தீவை. ஓகே, இதுதான் லட்சத்தீவோட ஹிஸ்டரி. ஆனா Maldives அப்படி அல்ல. Maldives ஒரு சுற்றுலா ஸ்தலம். அதிகம் சுற்றுலா பயணிகளை நம்பி இருக்கின்ற நாடு Maldives. அதுவும் யார? இந்தியர்கள். இந்தியர்கள் அதிகமாக போகின்ற ஒரு சுற்றுலா ஸ்தலம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது Maldives தான். ஏன்னா அவ்வளவு இயற்கை அழகும் கம்பீரமும் ஒரு குட்டி தீவு, இந்திய பெருங்கடலில் இருக்கின்ற ஒரு குட்டி தீவு தான் Maldives. அங்க வசிக்கின்ற மக்கள் 4 லட்சம் மக்கள். ஆனா நிறைய இந்தியர்கள் அங்க தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கின்றார்கள். மாலத்தீவுக்கு போறதுக்கு என்ன வேண்டாம்? விசா வேண்டாம். விசா இல்லாமலே நம்ம மாலத்தீவுக்கு போகணும். அந்த ஒரு ஃபெசிலிட்டியா Maldives அரசாங்கம் வச்சிருக்கு. ஆனா இப்போ உள்ள Maldives அதிபர் முகமது மியூஸ் சீன நிலைப்பாட்டை கொண்டவர். நமக்கு எதிரியாகவே செயலாற்றி கொண்டிருக்கிறார். உண்மையை சொன்னா அவர் எதிரியாகத்தான் அவர் காட்சி அளிக்கிறார். அதிபராக பொறுப்பேற்ற உடனே அவர் சீனா போறார். சீனா உடனே இவருக்கு நிறைய கடன் கொடுத்தது. சீன நாடு கடன் கொடுத்தாலே அந்த அதிகாரத்தின் மூலம் ஆட்படுத்துவது, கைப்பற்றுவது. சீனாவுக்கு ஒரு எண்ணம் உண்டு, எப்பொழுதும் அடுத்த நாட்டு மண்ணை எடுப்பது, கைப்பற்றுவது. இது சீன அதிபருக்கு தெரிந்துதான் செய்கிறார். ஆனால் Maldives அதிபர் இதில் அகப்பட்டுக் கொள்ளுகிறார். தனது மக்களை கூட காப்பாற்ற தெரியாத ஒரு மாலத்தீவு அதிபராக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆகவே Maldives மறக்க முடியாது ஒரு சுற்றுலா ஸ்தலம் தான். ஆனால் இவங்கள் அமைதியாக இருந்திருந்தாலே போதும், இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. லட்சத்தீவும் அப்படியே இருந்திருக்கும். ஆனால் என்னமோ காலத்தின் கோலம், இவர்கள் லட்சத்தீவை டச் பண்ணிட்டாங்க. இப்போ லட்சத்தீவு தான் டாப்பு, Maldives டவுன். ஆகவே எல்லா நாடுகளும் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் நாட்டை எப்படி வளப்படுத்துவது, உங்கள் நாட்டை உடைய மக்களை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போவது என்பதை நீங்கள் பாருங்கள். ஆகவே இந்த லட்சத்தீவுக்கும் இப்போ மாலத்தீவுக்கும் ஒரு போட்டி தான். அதை நம்ம எப்படி பார்க்க போறோங்கிறது அடுத்தடுத்த வீடியோல பார்க்க போறோம். ஆகவே லட்சத்தீவை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மாலத்தீவை பற்றி சொல்லியிருக்கேன் நண்பர்களே. இதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய காட் டாபிக். ஆகவே நண்பர்களே, நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.